நிரூபித்த ஒரு துறையிலே இருந்து நிரூபிக்காத இன்னொரு துறைக்கு வந்திருக்கிறார். இந்த துறையில அவர் சாதிப்பாரா இல்லையா என்பதற்கான எந்த அறிகுறியுமே எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் கட்சி ஆரம்பித்து ஓராண்டு காலம் கடந்து விட்டது. தீவிரமான உழைப்பு அவரிடத்திலே இல்லை.
இல்லை.
அப்ப ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் ஒவ்வொரு நாளும் மக்களிடத்திலே உரையாட வேண்டும், மக்களை நேரடியாக சந்திக்க வேண்டும். இவர் கட்சி நிர்வாகிகளை கூட எல்லாரையும் சந்தித்தாரா என்று தெரியவில்லை. பல கட்சி நிர்வாகிகள் வந்து விஜயை பார்க்க முடியவில்லை என்று சொல்கிறார். ஆனால் ஜனநாயகன் படத்திலே நடித்தார் என்பதனாலேயே விஜய் ஒரு ஜனநாயக சக்தியாக மாறிவிட்டார், அவர் ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவராக மாறிவிட்டார் என்று நம்ப நம்ப சொல்வதுங்கிறது யாருமே நம்ப மாட்டார்கள். அதே மாதிரி அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிற போது துணை முதல்வர் பொறுப்பு தர வேண்டும் அப்படின்னு கேட்டா கூட பரவாயில்லை.
ம். ம்.
ரெண்டரை வருஷம் நான் முதலமைச்சரா இருக்கேன், ரெண்டரை வருஷம் நீங்க முதலமைச்சரா இருங்கன்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் கேட்டதாகவும் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் தெரிச்சு ஓடியாண்டாங்க, இனிமே விஜய் வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது.
ம். ம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே சார், இப்போ வர ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடிகர் மற்றும் அரசியல் கட்சி தலைவர் விஜய்க்கு பிறந்த நாள். ஆஹ் முதல் கேள்வியே வந்து நடிகர் விஜய், அரசியல்வாதி விஜய், இந்த ரெண்டு பர்சனாலிட்டிஸை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நடிகர் விஜய் வந்து வெற்றிகரமானவர். அவர் சினிமாவிலே நடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்த போது அவர் சினிமாவுக்கு வருவதையே அவருடைய தந்தையாராக இருக்கக்கூடிய சி எஸ் சந்திரசேகர் விரும்பவில்லை. ஏனென்றால் சினிமா வந்து ரொம்பவும் ஏற்றத்தாழ்வு கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொழில். அது மார்க்கெட் சூடு பிடித்தால் பல கோடிகளை தரும். ஒருவேளை வந்து சினிமா தோற்றுவிட்டால் அது தெருக்கோடிக்கு ஒருத்தனை அழைத்து விடும். பல நடிகர்கள் காணாமல் போயிருக்கிறார். பிரபலமான நடிகர்களுடைய வாரிசுகளாக இருக்கக்கூடியவர்கள் கூட இன்றைக்கும் கூட வெற்றி பெறாதவர்களாக பல பேர் இருக்கிறார். சத்யராஜனுடைய மகன் வந்து சிபிராஜ் வந்து ஒரு வெற்றிகரமான கதாநாயகனாக இன்னும் பெரிய அளவிலே உருவாக முடியவில்லை. விஜயகுமாருடைய மகன் அருண் விஜய் என்று சொல்லக்கூடியவர் பல பல திரைப்படங்களிலே நடித்துக் கொண்டே இருக்கிறார். முப்பது ஆண்டுகளாக நடிக்கிறார். ஆனால் அவரால் பெரிய முதலிடத்திற்கு வரவே முடியவில்லை. அதுபோல பாண்டியராஜ் மகன், பாக்கியராஜ் மகன், பாரதி ராஜா மகன் இறந்து போயிட்டாரு. பல பேர் சினிமாவுக்கு முயற்சி செய்தார்கள். எல்லாரும் வெற்றி பெற முடிகிறதா, வாய்ப்பு இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால தொடக்கத்திலே விஜய் வருவதை அவருடைய தந்தை விரும்பவில்லை. பின்னாளிலே அவர் போராடி தன்னை கதாநாயகனாக நிலைநிறுத்துவதற்கு பல தோல்வி படங்களிலே வந்து அவர் வந்து கஷ்டப்பட்டு பின்னாடி வெற்றி பெற்று அவர் ஆக்ஷன் ஹீரோவாக மாறி ஒரு முப்பது வருடங்கள் சினிமாவுக்கு உழைத்து ஒரு முன்னணியான சூப்பர் ஸ்டாருக்கு நிகரான ஒரு இடத்திற்கு விஜய் வந்துட்டார். அதனால சினிமாவிலே அவர் வந்து நல்ல பெர்ஃபார்ம் பண்ணாரு, நல்ல என்டர்டைன்மெண்ட் பண்றாரு, நல்லா டான்ஸ் ஆடுறாரு, நல்லா பாட்டு பாடுறாரு, அதெல்லாம் வெற்றிகரமானவர். அரசியல் அப்படிப்பட்டதல்ல.
அரசியல்ல வந்து அவருக்கு அரசியல் ஞானம் இருக்கிறதா? ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய தன்மை இருக்கிறதா? அரசியலை வந்து உடனடியாக ரியாக்ட் பண்ணக்கூடிய, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் எதிர்வினை ஆற்றக்கூடிய ஆற்றல் இருக்கிறதா? அறிக்கை விடக்கூடிய திறமை இருக்கிறதா? மேடையிலே பேசுகிற ஆற்றல் இருக்கிறதா? களத்திலே போய் மக்களை சந்திக்கக்கூடிய துணிச்சல் இருக்கிறதா? இதெல்லாம் இருந்தா தான் அரசியல் தலைவராக மாற முடியும். தனக்கென்று ஒரு தெளிவான சித்தாந்தம் இருக்க வேண்டும், கொள்கை இருக்க வேண்டும், கோட்பாடு இருக்க வேண்டும், அதற்கு ஒரு செயல் திட்டம் இருக்க வேண்டும், அந்த செயல் திட்டத்தை வந்து சரியான ஆட்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று பல கணக்குகள் இருக்கிறது. எனவே அரசியல்வாதி விஜய் தன்னை இன்னும் நிரூபிக்காதவர், சினிமா நடிகனாக இருக்கிற விஜய் தன்னை நிரூபித்தவர். எனவே நிரூபித்த ஒரு துறையிலே இருந்து நிரூபிக்காத இன்னொரு துறைக்கு வந்திருக்கிறார். இந்த துறையில அவர் சாதிப்பாரா இல்லையா என்பதற்கான எந்த அறிகுறியுமே எனக்கு தெரியவில்லை.
ஓகே.
ஏனென்றால் கட்சி ஆரம்பித்து ஓராண்டு காலம் கடந்து விட்டது. தீவிரமான உழைப்பு அவரிடத்திலே இல்லை.
இல்லை.
பனையூர் பங்களாவை விட்டு வெளியேறுவதற்கு ரொம்பவும் தயங்கி தயங்கி தான் வெளியே வருகிறார். எந்த விஷயத்தையுமே அவர் வந்து வெளிப்படையாக பேச மறுக்கிறார். தன் கருத்தை ஒளித்து வைத்துக் கொள்கிறார். அதனால ஒட்டுமொத்தமாக விஜய் அவர்கள் வந்து அந்த விக்கிரவாண்டி மாநாட்டிலே பேசியது, பள்ளி மாணவியருக்கு மாணவர்களுக்கு பரிசளிக்கும் போது பேசியது, அப்புறம் வந்து அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவிலே பேசியது என்று மொத்தமாக கணக்கு பார்த்தாலே ஒரு ஒரு ஓர் ஆண்டு மொத்தத்திற்குமே ஒரு மணி நேரத்திற்கு குறைவாக பேசியிருக்கிறார். அப்ப ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் ஒவ்வொரு நாளும் மக்களிடத்திலே உரையாட வேண்டும், மக்களை நேரடியாக சந்திக்க வேண்டும். இவர் கட்சி நிர்வாகிகளை கூட எல்லாரையும் சந்தித்தாரா என்று தெரியவில்லை. பல கட்சி நிர்வாகிகள் வந்து விஜயை பார்க்க முடியவில்லை என்று சொல்கிறார். எனவே தன்னை பாதுகாப்பதற்கு பவுன்சர்களை வைத்துக் கொண்டு, மத்திய அரசாங்கத்தின் தயவிலே ஓய்ப்பிரிவு பாதுகாப்பை வைத்துக் கொண்டு, எந்த பிரச்சனைக்குமே களத்துக்கு போகாமல் வெள்ள பேரிடரை மாட்டிக்கொண்டு விழித்தால் கூட பனையூர் பங்களாவுக்கு வந்து நிவாரணப் பொருட்கள் தருகிறேன் வாருங்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் வந்து களச்செயல்பாடு இல்லாதவராக இருக்கிறார்.
இருக்கு.
எனவே அவருடைய கருத்தியலும் கூட ஏற்கனவே திமுகவிலே சொல்லப்பட்ட கொள்கைகள், ஏற்கனவே பல பேர் பேசப்பட்ட கொள்கைகளை தான் தன்னுடைய கருத்து என்று சொல்லுகிறாரே தவிர புதிய சிந்தனை அவரிடத்தில் எதுவுமே இல்லை. எனவே ஒரு நாட்டினுடைய விடுதலைக்கு, மொழி கோட்பாட்டுக்கு, சமூக நீதி பார்வையில ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவருக்கு என்ன பார்வை இருக்கிறது என்பதை அவர் வெளிப்படையாக வந்து தெரிவிக்கிறதுல அவர் ஈயம் பூசுனது மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பாம்பையும் அடிக்கணும், கம்பும் உடையக்கூடாது என்று சொல்வதை போல ஒரு பட்டும்படாத அரசியல்வாதியாக இருக்கிறார்.
அது
அதனால அரசியல்வாதியாக அவர் இன்னும் முழுமையாக மாறவில்லை. அதாவது தாமரை பூ வந்து தண்ணீரிலே வந்து ஒட்டாது என்று சொல்வார்கள், அதே போல தமிழ்நாட்டு அரசியலிலே விஜய் வந்து ஒட்டியும் ஒட்டாமலும் தான் இருக்கிறார்.
இப்ப அவர் வந்து ஜனநாயகன் படம் நடிச்சிட்டு இருக்காரு. இப்ப மக்கள் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, அவர் ஆல்ரெடி திமுக தாக்கி தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப என்ன டவுட் இருக்குன்னா, ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, அதை ஒட்டின ஏதாவது பிரச்சனைகள் வருமானு தான் கேக்குறாங்க.
ஏற்கனவே கோட்படம் ரிலீஸ் ஆனது, அவரை யார் தடுத்தார்கள்?
அவர் படத்தை யாருமே தடுக்க மாட்டாங்க. ஜனநாயகன் படம் வருவதற்கும் அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கும் உள்ள சம்பந்தமே கிடையாது. ஏழை ஜாதிங்கிற படத்துல நடிச்சாருங்கிறதுனால விஜயகாந்த் வந்து ஏழைகளின் தலைவராக மாறிட்டாருன்னு நம்ம சொல்ல முடியாது. பல பேர் பல படங்கள்லாம் நடிக்கிறாங்க. இப்ப இளையராஜா வந்து பாஜகவிற்கு ஆதரவாக ராஜ்யசபா உறுப்பினர் ஆனார் என்பதனால எல்லாரும் பாஜக ஓட்டு போடுவாங்களா? ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ ஒரு கலைஞனாக அவரை ரசிப்பாங்க. இளையராஜாட்ட இசையைத்தான் ரசிப்பாங்க. பாஜக ஆதரவு கருத்துக்களை யாராவது ரசிப்பாங்களா? மோடி அம்பேத்கர் ஒண்ணுன்னு சொன்னா ரசிப்பாங்களா யாராவது? கண்டனம் தான் தெரிவிப்பாங்க. அப்ப யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதுல மக்களுக்கு ஒரு பார்வை இருக்கிறது, ரசிகர்களுக்கு ஒரு பார்வை இருக்கிறது. ஜனநாயகன் படம் வந்தா நானும் கூட அதை விரும்பி பார்ப்பேன். ஆனால் ஜனநாயகன் படத்திலே நடித்தார் என்பதனாலேயே விஜய் ஒரு ஜனநாயக சக்தியாக மாறிவிட்டார், அவர் ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவராக மாறிவிட்டார் என்று நம்ப நம்ப சொல்வதுங்கிறது யாருமே நம்ப மாட்டார்கள்.
ஓகே சார், இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலை பத்தி பார்த்தோம்னா விஜய்க்கு வந்து யாரோட கூட்டணி போறதுன்னே தெரியல, ஒரு மாதிரி தனிமையாயிட்டாரு அப்படின்னு தான் சொல்றாங்க. அவர் ஆஜா அவர் அதிமுக கூட பேசிட்டு இருந்தாரு, பட் பாஜக உள்ள வந்ததுனால அவர் அங்க போக முடியாது அப்படின்ற கருத்து இருக்கு. அவர் ஆல்ரெடி திமுக கூடயும் போக மாட்டாரு. ஸோ இப்ப தேமுதிக கூட பேச்சுவார்த்தை போறதா ஒரு கருத்து போயிட்டு இருக்கு. அவர் எந்த கட்சியோட கூட்டணி போலாம் சார்? அவரோட கூட்டணி செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அவரு தனித்து போட்டியிட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நாம் தமிழர் கட்சி சீமானோடு கூட அவர் ரொம்ப நட்பு பாராட்டினார். ஆனால் வந்து தேர்தல் அரசியல் என்று வருகிற போது ரெண்டு பேருக்குமே முரண்பாடு வந்துவிட்டது. அதே மாதிரி அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிற போது துணை முதல்வர் பொறுப்பு தர வேண்டும் அப்படின்னு கேட்டா கூட பரவாயில்லை.
ம் ம்
ரெண்டரை வருஷம் நான் முதலமைச்சரா இருக்கேன், ரெண்டரை வருஷம் நீங்க முதலமைச்சரா இருங்கன்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் கேட்டதாகவும் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் தெரிச்சு ஓடியாண்டாங்க, இனிமே விஜய் வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது.
ம் ம்
அப்ப தன்னுடைய தகுதி என்ன, தனக்கு பின்னால் ஒரு கூட்டம் வருகிறது என்பதனால தமிழ்நாட்டிலே அதிகபட்சம் ஒரு பத்து சதவீத வாக்கு வங்கிக்குள்ளே தான் விஜய்க்கு வந்து வாய்ப்பு இருக்கிறது.
ம் ம்
அதை தாண்டி வந்து ஒரு பெரிய சக்தியாக அவர் மாற முடியுமா என்கிற சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டிலே முப்பது சதவீத வாக்கு வங்கி இருக்கக்கூடிய கட்சி மட்டும்தான் வந்து முதலமைச்சராக வருவதற்கு, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம் ம்
பத்து சதவீதம் என்று சொன்னால் நீங்க மாப்பிள்ளை தோழனா தான் இருக்க முடியும், மாப்பிள்ளையா இருக்க முடியாது.
பிளேயர்.
அதனால விஜய்க்கு வந்து அரசியலிலே முதன்மை சக்தியாக வர முடியுமா என்ற சந்தேகம் இருக்கிறது.
ஓகே. ம்
அதனால அதிமுக கூட்டணி தான் அவருக்கு கொஞ்சம் சேஃப்டியான கூட்டணி.
ஓகே
இவரோட பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததுனாலதான் பாஜக பக்கம் அவர்கள் போனார்கள்.
ஓகே
மறுபடியும் அதிமுகவோடு ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடப்பதாக சில பேர் சொல்றாங்க, அதிமுக காரர்களே சொல்றாங்க.
ஓகே
மீண்டும் விஜயை கொண்டு வந்தோம்னா நாங்க பாஜகவை கரட்டி விட்டுருவோம் என்று சொல்றாங்க. அதனால தமிழ்நாட்டு அரசியலிலே ஒரு பிரச்சார சக்தியாகத்தான் விஜய் பார்க்கப்படுவாரே தவிர கட்சியின் முதன்மை சக்தியாக, தேர்தல் அரசியலிலே முதன்மை சக்தியாக முதலமைச்சர் வேட்பாளராக அவர் வந்து விடுவாரா என்று கேட்டால் இப்போதைக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஒருவேளை தொடர்ந்து அவர் தீவிரமாக செயல்பட்டால் அடுத்த தேர்தல்களிலே அவர் ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கலாமே தவிர வருகிற சட்டமன்ற தேர்தலிலே விஜயினால எந்த தாக்கத்தையுமே ஏற்படுத்த முடியாது.
இப்ப இறுதியா ஒரு கேள்வி சார், இப்ப விஜய் அவர்கள் அவர் செஞ்ச பெரிய தப்புனா என்ன சார் சொல்வீங்க? லேட்டா கட்சி ஆரம்பிச்சதா, இல்ல அரசியலுக்கு வந்ததே தவறுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல அவர் எடுக்கக்கூடிய கூட்ட நிலைப்பாடு எது தவறுன்னு நினைக்கிறீங்க?
எந்த வயதில் வேண்டுமானாலும் ஒருவர் அரசியலுக்கு வரலாம். வந்த பின்பு உங்களுடைய செயல்பாடு என்னவாக இருக்கிறது என்பதுதான் கணக்கு.
நீங்கள் களத்தில் இறங்கியதற்கு, மைதானத்திலே இறங்கியதற்கு பின்பு நீங்கள் சாம்பியனாக இருக்கிறீர்களா இல்லையா என்பதுதான் கணக்கு. அவர் ஐம்பது வயதிலே அரசியலுக்கு வந்தது தவறு என்று நான் சொல்ல மாட்டேன். annamalai சொன்னார் அப்படி, ஐம்பது வயசுல சொகுசா வாழ்ந்துட்டு சினிமா நடிகைகளோட இடுப்பை கிள்ளிட்டு நீ இப்ப வந்திருக்கியான்னு கேட்டார் annamalai.
ம்
அப்படி நான் கேட்க மாட்டேன். ஆனால் அவருக்கு செயல்பாடு என்ன? கட்சிக்காரர்கள் வந்து ஒரு இளைஞர் சக்தியை கையில் வைத்திருக்கிற அவர் வந்து எதற்காக கடுமையான மக்கள் போராட்டத்தை அவர் வந்து ஏற்படுத்தவே இல்லை. பரந்தூருக்கு சும்மா போயிட்டு வந்தாரே தவிர கள போராட்டம் என்று அவருக்கு எதுவுமே இல்லை. உதாரணத்திற்கு இப்ப டங்ஷன் போராட்டம் மதுரையிலே நடந்த போது அந்த களத்திற்கு அவர் போகவே இல்லை. அப்ப அவர் மத்திய அரசாங்கம் சார்ந்து எதிர்க்கக்கூடாது என்று நினைக்கிறாரா என்று தெரியவில்லை. இப்ப தமிழ்நாட்டிலே மும்மொழி கொள்கையை வந்து திணிக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசாங்கம் விரும்புகிற போது நான் அதற்கு எதிராக, மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்த போறேன் என்று tamilnadu அதிரக்கூடிய அளவிற்கு எல்லா மத்திய அரசு அலுவலகங்களுக்கு முன்பும் வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்தியிருந்தார்னா அவரை ஜனநாயக சக்தியாக நம்பலாம். அவர் ட்விட்டர்ல மட்டுமே, எக்ஸ் தளத்தில் மட்டுமே பதிவுகள் போடுவது, எப்பயாவது ஒரு முறை வெளியில வர்றது, யாரையுமே சந்திக்க மறுப்பது என்று விஜய் வந்து ஒரு சோம்பேறி அரசியல்வாதியை போல இருக்கிறார். அவர் தினசரி மக்களை சந்திக்கக்கூடிய அரசியல்வாதியாக அவர் இல்லை. கேட்டா அவர் இப்ப வருவாரு அப்ப வருவாருன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து தீவிரமாக செயல்படுகிறவர்களை தான் நம்புவார்களே தவிர விஜயுடைய அரசியல் வந்து பார்ட் டைம் அரசியலாக இருக்கிறது. அவர் ஃபுல் டைமா மாறும்போது தான் அவர் அரசியலுக்கு லாயக்கா இல்லையா என்பதை மக்கள் தீர்ப்பளிப்பார்கள்.
ஓகே சார், இவ்வளவு நேரம் நான் கேட்ட கேள்வி புரியாது. இதே மாதிரி இன்னொரு நேர்காணல்ல சந்திப்போம். நன்றி சார்.